தினந்தோறும் மக்கள் பிரச்சினைகளுக்காக குரல் கொடுத்து செயலாற்றும் களப்போராளி உருளையன்பேட்டை தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் நமது மக்கள் கழக தலைவருமான நேரு என்கின்ற குப்புசாமி தலைமையில் புதிதாக துவங்கப்பட்டுள்ள நமது மக்கள் கழகத்தில் திருபுவனை தொகுதி செல்லிப்பட்டு பகுதியைச் சேர்ந்த இளைஞர்கள் இணைந்தனர். கழக துணைத் தலைவர் சீதாராமன் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் சுமார் ஐம்பதற்கும் மேற்பட்ட இளைஞர்கள் நமது மக்கள் கழகத்தில் இணைந்து ஆதரவு தெரிவித்தனர். உறுப்பினர் சேர்க்கை நிகழ்ச்சி கழக தலைவர் நேரு என்கின்ற குப்புசாமி தலைமையிலும் கழக பொதுச் செயலாளர் விநாயகம் முன்னிலையிலும் நடைபெற்றது. மேலும் நிகழ்வில் கழக பொருளாளர் செல்வம் என்கின்ற ராமச்சந்திரன், சமூக சேவகர் மனோஜ், தொழிலதிபர் ரகு என்கின்ற ரகோத்தமன் மற்றும் நமது மக்கள் கழகத்தின் பிரமுகர்கள் உடனிருந்தனர்.
பீகார் சட்டமன்ற தேர்தலில் என்டிஏ கூட்டணி வெற்றி பெற்றதை அடுத்து காரைக்கால் மாவட்டத்தில் மாவட்ட தலைவர் முருகதாஸ் தலைமையில் புதிய பேருந்து நிலையம் வாயிலில் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி வெற்றியை கொண்டாடினர். இதேபோல் காரைக்காலில் உள்ள நிரவி திருப்பட்டினம் தொகுதியில் மீனாட்சி சுந்தரம் தலைமையிலும், திருநள்ளாறு தொகுதியில் சட்டமன்ற உறுப்பினர் ராஜசேகரன் அறிவுறுத்தலின் பேரில் தொகுதி தலைவர் பாலமுருகன் தலைமையிலும் பட்டாசுகள் வெடித்தும் இனிப்புகள் வழங்கியும் பீகார் தேர்தலில் பெரும்பான்மை வெற்றியை கொண்டாடும் விதமாக பாஜகவினர் கலந்து கொண்டு கொண்டாடினர். அகில இந்திய என்ஆர் காங்கிரஸ் கட்சியின் நெல்லித்தோப்பு தொகுதிக்குட்பட்ட பிள்ளைத்தோட்டம் மற்றும் வெண்ணிலா நகர் ஆகிய இரண்டு வார்டுகளிலும் குழந்தைகள் தின விழா நடைபெற்றது. இந்நிகழ்விற்கு தலைமை தாங்கிய பொறுப்பாளர் சிவகாந்தன், மாநில மகளிர் அணி பொறுப்பாளர் சுந்தரி, தொகுதி தலைவர் பாஸ்கர், துணைத் தலைவர்கள் சத்தியன், ரவி, தொண்டரணி தலைவர் ஹென்றி, நெல்லித்தோப்பு வார்டு தலைவர் ராக், மாநில வழக்கறிஞர் அணி இணை செயலாளர் வில்லியம்ஸ், மகளிர் அணி தலைவி வள்ளி, பொதுச் செயலாளர் அந்தோனிநெட் மேரி, இளைஞர் அணி தலைவர் கார்த்திகேயன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இவ்விழாவை ஒருங்கிணைத்து நடத்திய பிள்ளைத்தோட்டம் வார்டின் பொறுப்பாளர் அமரன், மாநில அமைப்பு சாரா அணி துணைத் தலைவர் தேவநிதி, மகளிர் அணி துணைத் தலைவி ஆகியோருக்கு நன்றிகள் தெரிவிக்கப்பட்டன. அதேபோல் வெண்ணிலா நகர் பகுதியில் விழாவை முன்னின்று ஒருங்கிணைத்த துணைத் தலைவர் விமல்ராஜ் பணியும் பாராட்டப்பட்டது. குழந்தைகள் தினத்தை முன்னிட்டு குழந்தைகளுக்காக பல்வேறு விளையாட்டுப் போட்டிகள், கலாச்சார நிகழ்ச்சிகள் மற்றும் பரிசுகள் வழங்கப்பட்டன.
இந்தியாவில் உள்ள பிரான்ஸ் நாட்டின் தூதர் திரிமது மற்றும் அவரது குழுவினர் ஆரோவிலை பார்வையிட்டு பாரத் நிலையில் அமைந்துள்ள இந்தியா ஸ்பேஸ் கண்காட்சியையும் கண்டுகளித்தனர். தூதரை ஆரோவில் அறக்கட்டளை டாக்டர் சீதாராமன், மூத்த ஆலோசகர் டாக்டர் வேணுகோபால், அறக்கட்டளை பணியாளர்கள் வரவேற்றனர். புதுச்சேரி மற்றும் சென்னை பிரான்ஸ் துணை தூதர் எத்தியன் ரோலாண்ட் பியக் மற்றும் பிரான்ஸ் சமூகத்தை சேர்ந்த பிரதிநிதிகளும் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டனர். பார்வையின் போது டாக்டர் சீதாராமன் பாரத் நிலையில் உள்ள இந்திய ஸ்பேஸ் குறித்து தூதருக்கு விரிவாக எடுத்துரைத்தார். மேலும் அன்னை வடிவமைத்த கேலக்சி மாஸ்டர் பிளான் மற்றும் ஆரோவிலின் தலைமை கட்டிடக் கலைஞர் ராக ராங்கர் தூரநோக்கு பணிகள் பற்றியும் விவரித்தார். தூதர் திரிமது ஆரோவிலை பற்றி தங்கள் கருத்துக்களை பகிர்ந்து கொண்டனர். இன்றைக்கு இனோவேஷன் என்ற சொல் பிரபலமாகும் முன்பே ஆரோவில் புதுமையின் முன்னோடியாக இருந்தது என்று பாராட்டினார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு இந்திய பிரான்ஸ் உறவுகளுக்கான முக்கியமான ஆண்டு என்பதால் ஆரோவில்லின் அழகான கட்டிடக்கலைக்கு ஏற்றவாறு கட்டிடக் கலைஞர்கள் மாநாடு ஒன்றை இணைந்து நடத்தலாம் என முன்மொழிந்தார். மேலும் நீண்டகால ஆரோவில்லின் ஜீன் புகோ தூதருக்கு நகர கண்காட்சி அறிமுகப்படுத்தி ராகர் ஆங்கர் எழுதிய புத்தகத்தை வழங்கினார். பிரான்ஸ் ஆரோவில்லின் ஆரோவில் இலக்கிய விழாவின் முதல் பதிப்புக்கான புத்தகத்தையும் தூதருக்கு வழங்கி இந்த ஆண்டின் பிரெஞ்சு பதிப்பை தொடங்குமாறு அழைப்பு விடுத்தார். இந்த நிகழ்வு பிரான்ஸ் ஆரோவில் இடையேயான பண்பாட்டு, கட்டிடக்கலை மற்றும் இலக்கிய உறவுகளை மேலும் வலுப்படுத்தும் வகையில் இந்த வாய்ப்புகளை உருவாக்கியுள்ளது. சன்னியாசிக்குப்பம் அரசு நடுநிலைப் பள்ளியில் குழந்தைகள் தின விழா கொண்டாடப்பட்டது. நிகழ்ச்சிக்கு பள்ளியின் பொறுப்பாசிரியர் டேனியல் அந்தோனிராஜ் தலைமை தாங்கினார். ரேனோ மெட்ராஸ் நிறுவனத்தின் அதிகாரிகள், பிளான்ட் தலைவர் சுவாமிநாதன், ஹரிகரன் ஆகியோர் கலந்து கொண்டனர். பள்ளி மேலாண்மை குழு தலைவி குமாரி, துணைத் தலைவர் வெங்கடேசன் ஆகியோர் கலந்து கொண்டனர். விழாவில் பள்ளி மாணவர்களின் பேச்சு, கவிதை, பாடல் பாடுதல் ஆகிய நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. மேலும் மாணவர்களின் கலை நிகழ்ச்சிகள் தேச தலைவர்கள் போன்று வேடமணிந்து தங்களது திறமைகளை வெளிப்படுத்தினர். ரேனோ மெட்ராஸ் சார்பில் டி ஷர்ட் மாணவர்களுக்கு வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து விளையாட்டுப் போட்டியிலும் திருக்குறள் ஒப்புவித்தல் போட்டியிலும் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டது. மேலும் குழந்தைகள் தின விழாவினை முன்னிட்டு அனைத்து மாணவர்களுக்கும் இலவசமாக குடை வழங்கப்பட்டது. பள்ளியின் ஆசிரியர்கள், பெற்றோர்கள், மாணவர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
உழவர்கரை தொகுதிக்குட்பட்ட ரெட்டியார்பாளையம் ஜெயாநகர் பகுதியில் அமைந்துள்ள ஸ்மைலி பள்ளி மற்றும் பிச்சவீரன்பேட் அரசு பள்ளி ஆகிய இரண்டு பள்ளிகளிலும் குழந்தைகள் தின விழா கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்வில் அமமுக மாநில இணை செயலாளர் லாவண்யா கலந்து கொண்டு குழந்தைகளின் மகிழ்ச்சியை அதிகரிக்கும் விதமாக பள்ளி மாணவ மாணவிகளுக்கு இனிப்புகள் மற்றும் கல்வி உபகரணங்களை அன்பளிப்பாக வழங்கினார். இதனைத் தொடர்ந்து அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக மேற்கு மாநில இணை செயலாளர் லாவண்யா குழந்தைகள் தின விழாவை பற்றியும் அதனை எதற்காக கொண்டாடுகிறோம் என்பது பற்றியும் மாணவர்களுடன் சிறப்புரையாற்றினார். இந்நிகழ்ச்சியில் பள்ளி மாணவர்கள், ஆசிரியர் பெருமக்கள், பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர். பாகூர் தொகுதிக்குட்பட்ட பரிக்கல்பட்டு கிராமத்திலிருந்து ஆராய்ச்சிக்குப்பம் பாகூர் வழியாக புதுச்சேரிக்கு பிஆர்டிசி பேருந்து இயக்கப்பட்டு வந்தது. இந்த பேருந்து பழுது ஏற்பட்டதாலும் விழுப்புரம் நாகை புறவழி சாலையில் வழித்தடம் பாதிக்கப்பட்டதாலும் அதன் இயக்கம் நான்கு ஆண்டுகளாக தடைப்பட்டது. பேருந்து வசதி ஏற்படுத்தி தர வேண்டும் என அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்தனர். இதனையடுத்து பரிக்கல்பட்டு பாகூர் வரை பிஆர்டிசி சார்பில் மினி பேருந்து இயக்கப்பட்டது. அதில் பாகூருக்கு பத்து ரூபாய் கட்டணமாக வசூலிக்கப்பட்டு வந்தது. அங்கிருந்து தனியார் பேருந்தில் புதுச்சேரிக்கு செல்ல கூடுதலாக செலவிட வேண்டிய நிலை இருந்ததால் மினி பேருந்து சேவை போதிய வரவேற்பு இல்லை. அதனால் அச்சேவையும் நிறுத்தப்பட்டது. தொடர்ந்து தடைப்பட்ட பேருந்து சேவையை தொடங்கிட சட்டமன்ற உறுப்பினர் செந்தில்குமார் முயற்சி மேற்கொண்டு வந்தார். இதனிடையே அவரது முயற்சியால் பரிக்கல்பட்டு ஆராய்ச்சிக்குப்பம் கொமந்தான்மேடு கிராம மக்கள் பயன்பெறும் வகையில் கடந்த அக்டோபர் முதல் தற்காலிகமாக இலவச வாகன சேவை அளிக்கப்பட்டு வந்தது. இந்நிலையில் பரிக்கல்பட்டு புதுச்சேரி இடையே மீண்டும் பிஆர்டிசி பேருந்து சேவை துவங்கியது. இதில் சட்டமன்ற உறுப்பினர் செந்தில்குமார் கலந்து கொண்டு பேருந்து சேவையை கொடியசைத்து துவக்கி வைத்தார். அப்பகுதி மக்கள் பிஆர்டிசி பேருந்து இயக்கிட நடவடிக்கை எடுத்த சட்டமன்ற உறுப்பினர் செந்தில்குமாருக்கு நன்றி தெரிவித்துள்ளனர்.
குறுக்க வராதீங்க, வாங்க. ஏறிடுமா? ஏறிடுமா? வேணாமா? கொஞ்சம் வாங்க, சைடு வாங்க, சைடு வாங்க, சைடு வாங்க.
பீகார் மாநிலத்தில் நடைபெற்ற சட்டசபை தேர்தலில் பாஜக கூட்டணி இருநூற்று இருபது தொகுதிகளிலும் வெற்றி பெற்றுள்ளது. அதனை பாரதிய ஜனதா கட்சியினர் நாடு முழுவதும் பட்டாசு வெடித்தும் இனிப்புகள் வழங்கியும் கொண்டாடி வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக புதுச்சேரி மணவெளி தொகுதி பாஜக சார்பில் தவளக்குப்பம் நான்கு முனை சந்திப்பில் பாஜக மாநில செயலாளர் ராமு தலைமையில் பாஜகவினர் பட்டாசு வெடித்தும் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கியும் கொண்டாடினர். மேலும் இந்நிகழ்ச்சியில் கலைவாணன், இளஞ்செழியன், ராஜலட்சுமி, பிரியா, ஷாஜகான், ஆனந்த், நாகராஜ், முத்துகிருஷ்ணன், ஜலமணி உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
போம்மா, போய் ஸ்வீட் எடுத்துக்கம்மா, போம்மா, எடுத்துக்கம்மா.
பீகார் மாநிலத்தில் நடைபெற்ற சட்டசபை தேர்தலில் பாஜக கூட்டணி இருநூற்று இருபது தொகுதிகளிலும் வெற்றி பெற்றுள்ளது. அதனை பாஜகவினர் நாடு முழுவதும் பட்டாசு வெடித்தும் இனிப்புகள் வழங்கியும் கொண்டாடினர். இதன் ஒரு பகுதியாக புதுச்சேரி மணவெளி தொகுதி தவளக்குப்பம் நான்கு முனை சந்திப்பில் பாஜக தொகுதி தலைவர் லட்சுமிகாந்தன் தலைமையில் மாநில செயற்குழு உறுப்பினர் கிருஷ்ணமூர்த்தி, மாநில செயலாளர் ஹேமா மாலினி, மாவட்ட தலைவர் சுகுமார், தொகுதி பொறுப்பாளர் சக்திபாலன் ஆகியோர் முன்னிலையில் பாஜகவினர் பட்டாசு வெடித்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி கொண்டாடினர். மேலும் நிகழ்ச்சியில் ராஜா, சக்திவேல், வாழ்முனி, தினகரன், நாகமுத்து, முரளி மற்றும் மகளிர் அணியினர் கலந்து கொண்டனர். பீகார் சட்டமன்ற தேர்தலில் பாஜக கூட்டணி அமோக வெற்றி பெற்று மீண்டும் ஆட்சியை கைப்பற்றியது. இந்த வெற்றியை நாடு முழுவதும் பாஜகவினர் மற்றும் கூட்டணி கட்சியினர் கொண்டாடி வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக வில்லியனூர் எம்ஜிஆர் சிலை அருகே பாஜகவினர் பீகார் சட்டமன்ற தேர்தல் வெற்றியை பட்டாசு வெடித்து இனிப்புகள் வழங்கி கொண்டாடினர். நிகழ்ச்சிக்கு பாஜக வில்லியனூர் தொகுதி தலைவர் தாமரை செல்வம் தலைமை தாங்கினார். இதில் வில்லியனூர் தொகுதி பொறுப்பாளர் செல்வ கணபதி, திருபுவனை தொகுதி பொறுப்பாளர் தட்சிணாமூர்த்தி, மங்களம் தொகுதி பொறுப்பாளர் கண்ணபிரான், வில்லியனூர் மாவட்ட தலைவர் அனிதா, துணைத் தலைவர் பாண்டுரங்கன் மற்றும் தொகுதி துணைத் தலைவர் பொதுச் செயலாளர் ராஜவேலு, செயலாளர் சரவணன், தொகுதி இளைஞர் அணி, தொகுதி மகளிர் அணி, மாவட்ட இளைஞர் அணி செயலாளர், மகளிர் அணி மாவட்ட பட்டியலின பொறுப்பாளர்கள் வீரமுத்து, பொன் ஆறுமுகம், ஓபிசி தலைவர் ஜானகிராமன், இளைஞர் அணி தலைவர் சஞ்சய், மகளிர் அணி தலைவி லதா, மகளிர் அணி செயற்குழு உறுப்பினர் மகாலட்சுமி, தொகுதி பொறுப்பாளர்கள் ஆகியோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் பட்டாசு வெடித்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டது.
அரியூர் அரசு மேல்நிலைப் பள்ளியில் குழந்தைகள் தின விழா, விளையாட்டு விழா மற்றும் ஆண்டு விழா என முப்பெரும் விழா நடைபெற்றது. விழாவிற்கு தமிழாசிரியர் கலைவாணி வரவேற்புரை வழங்கினார். விழாவிற்கு விவேகானந்தா பள்ளி மற்றும் அரியூர் பள்ளியின் துணை முதல்வர் ரவி தலைமையேற்று தலைமை உரை வழங்கினார். பள்ளியின் தலைமை ஆசிரியர் சுமதி சிறப்புரை வழங்கினார். பல்வேறு போட்டிகளில் பங்கேற்ற மாணவ மாணவியர்களுக்கு பரிசளிப்பு விழா நடைபெற்றது. விழாவிற்கான ஏற்பாடுகளை உடற்கல்வி ஆசிரியர் சர்சந்திரராஜ் செய்திருந்தார். மாணவர்களின் கலை நிகழ்ச்சியோடு விழா நிறைவு பெற்றது. நிறைவாக உடற்கல்வி ஆசிரியர் சர்சந்திரராஜ் நன்றி கூறினார். காரைக்கால் திருநள்ளாறு பகுதியில் இயங்கி வரும் ஆண்டவர் உயர்நிலைப் பள்ளியில் குழந்தைகள் தின விழா கொண்டாடப்பட்டது. இவ்விழாவில் மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். இவ்விழாவினை ஓய்வு பெற்ற தலைமை ஆசிரியர் இளங்கோவன் தலைமையேற்க விழாவில் அனைத்து ஆசிரியர்களும் கலந்து கொண்டனர். விழாவிற்கான ஏற்பாட்டினை ஆசிரியர் கலைவாணி செய்திருந்தார். புதுச்சேரியின் பெருமை நிறைந்த வரலாற்றை கொண்ட பிரெஞ்சிந்திய விடுதலை போராட்டம் அடிப்படையாக உருவாக்கப்பட்ட ஆவணப்படத்தின் முதல் பார்வை போஸ்டர் வெளியிடப்பட்டது. இந்நிகழ்வில் முதல்வர் ரங்கசாமி மற்றும் அமைச்சர் லட்சுமி நாராயணன் போஸ்டரை வெளியிட்டு சிறப்பித்ததுடன் இப்படம் புதுச்சேரி வரலாற்றை புதிய தலைமுறைக்கு எடுத்து செல்லும் ஒரு முக்கிய முயற்சி என பாராட்டினார். புதுச்சேரி அரசு ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் தின விழா கம்பன் கலையரங்கில் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட முதலமைச்சர் ரங்கசாமி பழங்குடியின மக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கியதுடன் பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசுகளை வழங்கினார். அப்பொழுது கடந்த இருபது ஆண்டு காலமாக மனைப்பட்டா கேட்டு போராடுவதாகவும் இதனை வழங்காமல் அரசு அலைக்கழித்து வருவதாக எதிர்ப்பு தெரிவித்த பழங்குடியின மக்கள் விழாவை புறக்கணித்து வெளியேறினர். தொடர்ந்து கடற்கரை சாலை காந்தி சிலை அருகே சென்ற அவர்கள் தங்களது கோரிக்கைகளை அரசுக்கு தெரிவிக்கும் வகையில் மேளம் கொட்டி எதிர்ப்பை தெரிவித்தனர். இதுகுறித்து அவர்கள் கூறும் போது, இலவச மனைப்பட்டா கேட்டு பல ஆண்டுகளாக போராடி வருகிறோம். ஆனால் இதுவரை அரசு அதை கண்டுகொள்ளவில்லை. இந்த விழா என்பது பழங்குடியின மக்களை பின்னோக்கி அழைத்து செல்லும் விழா என குறிப்பிட்ட அவர், மத்திய அரசுக்கு பெயருக்காக காட்டுவதற்காகவே புதுச்சேரி அரசு விழா நடத்துவதாகவும் குற்றம் சாட்டினார்.
புதுச்சேரி மூலகுளம் பகுதி பேருந்து நிறுத்தம் அருகே இயங்கி வரும் தனியார் மதுபான கடையை அகற்றக் கோரி உழவர்கரை தொகுதி மக்கள் பல்வேறு போராட்டங்கள் நடத்தி வருகின்றனர். இந்நிலையில் மதுபான கடையை விரிவாக்கம் செய்வதற்காக கடையின் உரிமையாளர்கள் முடிவு செய்துள்ளனர். இதனால் அதிர்ச்சியடைந்த அப்பகுதி மக்கள் உடனடியாக மதுபான கடையை அகற்ற வேண்டும் என்று கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். வழக்கறிஞர் சசிபாலன் தலைமையில் நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தில் உழவர்கரை தொகுதியைச் சேர்ந்த சுமார் நூற்றுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டு மதுபான கடையை அகற்றக் கோரி கண்டன முழக்கங்களை எழுப்பியதுடன் உழவர்கரை பேருந்து நிறுத்தம் என்ற பேனரை கையில் பிடித்தபடி மதுக்கடை எதிராக நின்று போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது.
உழவர்கரை மக்கள் வாழ் சங்கம் மூலியமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மூலியமாக முத முதல்ல இந்த ராசாதி பார் திறக்கும் போதே நாங்கள் போராட்டம் நடத்தினோம். பல கட்ட போராட்டங்கள் நடத்தி நாங்கள் வந்து கண்டினியூவாக நடத்திட்டு தான் இருக்கோம். அது சம்மந்தமாக நாங்கள் என்ன செஞ்சுருக்கோம்னா, ஹைகோர்ட்டில் வந்து நாங்கள் கேஸ் இப்போ நடந்துன்னு இருக்குது. கேஸ் நடக்கும் போதே என்ன செய்கிறாங்கன்னா, அவங்க அதுக்கு வந்து அது ட்ரையல் வராமல் தள்ளி தள்ளி போட்டுக்கிட்டு இங்கே எங்களை மக்களுக்கு ரொம்ப துன்பப்படுத்துகிற அளவுக்கான ஒரு கொதிப்பு உள்ள ஒரு மக்களாக மாற்றுவதற்கான நடவடிக்கைகளை இந்த ராசாதி பார் ஓனருக்கு எடுத்துட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மீண்டும் பார்த்தீங்கன்னா இப்போ திடீர்னு நேற்று முந்தா நாள் என்ன செய்கிறாங்கன்னா, அந்த விரிவாக்கம் செய்யறதுக்கான நடவடிக்கை ஏற்கனவே போட்ட ஷெட்டை நாங்கள் நிறுத்தி வச்சிருந்த ஷெட்டை மீண்டும் இதை திறக்கிறதுக்கான வாய்ப்புகளை அவங்க ஏற்படுத்தி கொண்டுக்கிறாங்க. இதனால என்ன செய்யணும், மக்கள் இன்னைக்கு வந்து இருக்கக்கூடிய மக்கள் வந்து ரொம்ப துன்பத்துலேயும் ரொம்ப கஷ்டத்துலேயும் அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, நம்மளை வந்து மேலே மேலே துன்புறுத்துறாங்களே, ஏன்னா ஏற்கனவே இங்கே வந்து ப பிரச்சனை நடந்துருக்குது. குஷி நேராக ஊர் ஊரில் ஓடாறான். குஷி நான் எப்போ பார்த்தாலும் பார்த்தீங்கன்னா ஏதாவது பிரச்சனை இருந்துச்சுன்னா ஊரில் ஓடாந்துறாங்க. அது இல்லாமல் காலையில் பார்த்தீங்கன்னா ஏஞ்ச உடனே காலையில் ஸ்கூலுக்கு போகிற பிள்ளைங்களேருந்து வேலைக்கு போகிற பிள்ளைங்களேருந்து பஸ் ஸ்டாப்பே இதான் உழவர்கரைக்கு. இவ்வளோ பெரிய இத்தனை வருஷமாக நாங்கள் போராடிட்டு இருக்கிறோம். ஆனால் இந்த இந்த அரசாங்கமானது எந்த நடவடிக்கையும் எடுக்கல.
பாகூர் கொம்பியின் கொரவெளிமேடு கே ஆர் சுப்பிரமணிய படையாட்சி அரசு மேல்நிலைப் பள்ளியில் குழந்தைகள் தின விழா நடைபெற்றது. பள்ளியின் துணை முதல்வர் தில்லைக்கண்ணு காமராஜ் தலைமையில் நடைபெற்ற விழாவில் பள்ளியின் பொறுப்பாசிரியர் காந்தி அனைவரையும் வரவேற்றார். பள்ளியின் தலைமை ஆசிரியர் பத்மபிரியா முன்னிலை வகித்தார். விழாவில் Kattukuppam A P J Abdul Kalam மக்கள் சாசன பாதுகாப்பு இயக்க தலைவர் சாண்டில்யன், நிர்வாகிகள் ஜமுனா ரவி, ரவீந்திரன், முனியன் ஆகியோர் கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கி பல்வேறு போட்டிகளில் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு நினைவு பரிசுகளை வழங்கினர். தொடர்ந்து பத்து மற்றும் பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுதவுள்ள மாணவர்களுக்கு எழுது பொருட்களை வழங்கினர். அதனைத் தொடர்ந்து மாணவ மாணவிகளின் கலை நிகழ்ச்சிகளாக நாட்டியம், நடனம், நாடகம், பாடல், பேச்சு, கவிதை உள்ளிட்டவை நடைபெற்றன. விழாவில் பள்ளியின் தமிழ் ஆசிரியர் நிர்மலா மேரி தொகுத்து வழங்கினார். பட்டதாரி ஆசிரியர் மஞ்சள் அழகி நன்றி உரை வழங்கினார். மேலும் இந்நிகழ்ச்சியில் மக்கள் சாசன பாதுகாப்பு இயக்க பொறுப்பாளர்கள் இளங்கோ, ரவிசங்கர் மற்றும் மணிகண்டன் ஆகியோர் கலந்து கொண்டனர். இதற்கான ஏற்பாடுகளை பள்ளியின் ஆசிரியர்கள் மற்றும் ஊழியர்கள் செய்திருந்தனர்.
சீமான் நெல்லிக்கனியை ஔவையாரிடம் தருகின்றார். ஔவையார் கிடைப்பதற்கு அரியதானே நெல்லிக்கனியை இது எப்போதாவது ஒரு.
புதுச்சேரியில் பெண்களுக்கான பிரத்யேக ஆடை வடிவமைப்பு நிறுவனமான கிளாசி பொட்டிக் தனது இரண்டாவது கிளையை புதுச்சேரியில் துவங்கியது. கடந்த இருபது ஆண்டுகளாக புதுச்சேரியில் பெண்களுக்கான ஆடை வடிவமைப்பில் தனி முத்திரையை பதித்து வரும் கிளாசி பொட்டிக் தற்போது கிளாசி டிசைனர் ஸ்டூடியோ என்கின்ற இரண்டாவது கிளையை புதுச்சேரியில் திருவள்ளுவர் சாலையில் துவங்கியுள்ளது. இங்கு திருமணம் மற்றும் பண்டிகை காலங்களுக்கான தனித்துவமான ஆடை வடிவமைப்பு மற்றும் லெகங்கா, சுடிதார், ஃப்ராக், வெஸ்டர்ன் அனைத்து விதமான ஆடை வடிவமைப்பும் செய்து தரப்படும். ஆரிவர்க் உள்ளிட்ட அழகிய பாரம்பரிய மற்றும் நவீன ரக கை வேலைப்பாடுகளோடு கூடிய பல டிசைன்களில் இங்கு ஆடைகள் அவரவர் தேவைக்கேற்ப வடிவமைக்கப்பட்டு விற்பனைக்கு உள்ளது.
வச்சிருக்கீங்களா? பதினாலு வருஷம் முன்னாடி இருந்தேன், இப்போ இல்லை. Thank you.
உலக நீரிழிவு தினத்தை முன்னிட்டு புதுவை தமிழ் சங்கத்தில் டாக்டர் சுமன் தலைமையில் நீரிழிவு நோய் குறித்து விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்வில் பல்துறை சிறப்பு மருத்துவ நிபுணர்கள் கலந்து கொண்டு நீரிழிவு நோயின் காரணங்கள், வாழ்க்கை முறையில் ஏற்படும் மாற்றங்கள், தடுப்பு மற்றும் கட்டுப்பாட்டு நடைமுறைகள், நோயாளிகள் கவனிக்க வேண்டிய முக்கிய அம்சங்கள் ஆகியவற்றை பொதுமக்களுக்கும் எளிமையாகவும் பயனுள்ளதாகவும் விளக்கினர். டாக்டர் சுமன் பொதுமக்களின் நலனுக்காக தொடர்ந்து பல்வேறு சமூக ஆரோக்கிய நிகழ்ச்சிகளை ஏற்பாடு செய்து வருகிறார். இந்த நிகழ்ச்சியில் யோகா மற்றும் உடற்பயிற்சி வழிகாட்டுதல், மனநிலையை கட்டுப்படுத்தும் பயிற்சிகள், வாழ்க்கை முறையில் மாற்றங்கள் மூலம் மருந்துகளை ஏற்கனவே குறைத்து சர்க்கரை நோயை எவ்வாறு கட்டுப்படுத்தலாம் ஆகிய அம்சங்கள் மக்களுக்கு விளக்கப்பட்டன. சமூக ஆரோக்கியத்திற்கு டாக்டர் சுமன் வழங்கும் இந்த சேவை தொடர்ந்து வளர வேண்டும் என அனைத்து உறுப்பினர்களும் வாழ்த்தினர்.
புதுச்சேரி பிஜேபியின் வாக்குச்சாவடி முகவர்கள் ஆலோசனை மற்றும் கலந்தாய்வு கூட்டம் தனியார் ஹோட்டலில் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட தமிழக பிஜேபியின் முன்னாள் தலைவர் அண்ணாமலை கலந்தாய்வு கூட்டத்தை தொடங்கி வைத்தார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர், ஆட்சிக்கு எதிராக தான் மக்கள் வாக்களிப்பார்கள், ஆனால் பீகாரில் இந்த ஆட்சிதான் வேண்டும் என்று ஆட்சிக்கு ஆதரவாக வாக்களித்திருக்கிறார்கள். வாக்கு திருட்டு என்று ராகுல் காந்தி யாத்திரை சென்ற இடங்களில் போட்டியிட்ட அனைத்து வேட்பாளர்களும் தோல்வியடைந்திருக்கிறார்கள். இதனால் பீகாரில் காங்கிரஸ் கட்சி ஐந்து சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்கும் கட்சியாக மாறியுள்ளது என்று விமர்சனம் செய்தார். தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சியை மக்கள் தேர்ந்தெடுக்க இருக்கிறார்கள் என்று குறிப்பிட்ட அண்ணாமலை, பீகாரில் மாடல் தேர்தல் பணி ஆற்றியது போல் தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் டீமாக இணைந்து பணியாற்ற உள்ளதாகவும் தெரிவித்தார். பீகார் வெற்றி என்பது வரலாறு காணாத வெற்றி. பீகார் வெற்றியை பொறுத்துக் கொள்ள முடியாமல் தமிழக முதல்வர் ஸ்டாலின் வயிற்றெரிச்சலில் பேசுவதாகவும் விமர்சனம் செய்த அண்ணாமலை, பீகார் மாடல் போல் கூட்டணி கட்சிகளை மாற்றாந்தாய் மனப்பான்மையோடு பார்க்காமல் டீமாக பணியாற்றி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் வெற்றி பெறுவோம் என்றார். பாண்டி ரிவேஜ் ரவுண்ட் டேபிள் நூற்று நான்கு சார்பில் குழந்தைகள் தினத்தை முன்னிட்டு கோ கிரீன் என்ற தலைப்பில் ஓவியப் போட்டி நடைபெற்றது. இதில் assistant Ashok, chairman Anandaraj, secretary Prashanth, vice chairman Ganesh, treasurer Anand மற்றும் ரவுண்ட் டேபிள் நூற்று நான்கு உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். லேடிஸ் சர்க்கிள் சார்பில் சேர்பர்சன் மீனாட்சி மற்றும் செக்ரட்டரி ஆர்த்தி கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சி புதுச்சேரி கடலூர் சாலையில் உள்ள பிரவிடன்ஸ் மால் குழுவால் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. குழந்தைகள் ஓவியப் போட்டியில் கலந்து கொண்டனர். பீகாரில் நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி அமோக வெற்றி பெற்றதை அடுத்து புதுவையில் பாரதிய ஜனதா கட்சி மாநில வணிகப் பிரிவு தலைவரும் முன்னாள் நகரமன்ற உறுப்பினர் சத்யராஜ் தலைமையில் நயினார் மண்டபம் மற்றும் முதலியார்பேட்டை தபால் நிலையம் அருகில் பட்டாசுகள் வெடித்தும் இனிப்புகள் வழங்கியும் பீகார் சட்டமன்ற தேர்தல் வெற்றியினை கொண்டாடினர். இவ்விழாவில் நகர மாவட்ட துணைத் தலைவர்கள் சின்னத்தம்பி, விஜயகுமார், பாஜக வணிகப்பிரிவு மாநில செயற்குழு உறுப்பினர்கள் ஆறுமுகம், மீனாட்சி சுந்தரம், முரளி, முதலியார்பேட்டை வணிகப்பிரிவு தொகுதி தலைவர் துரைராஜ், மகளிர் அணி தலைவி வசந்தி, நகர மாவட்ட விவசாய அணி தலைவர் பிரகாஷ், நகர மாவட்ட விவசாய அணி பொதுச் செயலாளர் கிருஷ்ணமூர்த்தி, கிளை தலைவர்கள் ஜெயராஜ், சீனிவாசன், முருகன், இந்து முன்னணி ராஜா, முதலியார்பேட்டை தொகுதி பொதுச் செயலாளர் மேகநாதன் மற்றும் பாஜக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். காலாப்பட்டு கடலுக்குள் இடப்பட்டுள்ள கழிவுநீர் குழாய் தீர்ப்பாய உத்தரவுப்படி அகற்றாத சாசன் கம்பெனி மீது உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று காலாப்பட்டு சுனாமி குடியிருப்பு மக்கள் நலசங்கம் வலியுறுத்தியுள்ளது. சங்கத் தலைவர் குமார், செயலாளர் ஆனந்தன், பொருளாளர் சேகர் ஆகியோர் மீன்வளத்துறை இயக்குநர் இஸ்மாயினை சந்தித்து புகார் மனு அளித்தனர். அந்த புகாரில் காலாப்பட்டு மாத்தூர் சாலையில் உள்ள சாசன் மருந்து தொழிற்சாலையில் கழிவுநீர் குழாய் கடந்த பத்து ஆண்டுகளாக ஐநூறு மீட்டர் கடலுக்குள் நீண்டு கிடக்கிறது. இதனால் மீனவர்களில் வலைகள் அடிக்கடி சிக்கி சேதமடைந்து அவர்களின் வாழ்வாதாரம் பாதிக்கப்படுகிறது. மக்கள் நல சங்கம் சார்பில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் சென்னை தெற்கு மண்டல தேசிய பசுமை தீர்ப்பாயத்தில் தொடரப்பட்ட வழக்கில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனவரி இருபத்தி இரண்டாம் தேதி தீர்ப்பாயம் கழிவுநீர் குழாயை கடலிலிருந்து முழுமையாக அகற்றவும் வலையிழந்த மீனவர்களுக்கு ரூபாய் பத்து லட்சம் இழப்பீடு வழங்கவும் உத்தரவு பிறப்பித்தது. ஆனால் இந்த உத்தரவை கடந்த பத்து மாதங்களாக கம்பெனியும் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளும் செயல்படுத்தவில்லை என மனுவில் குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. மேலும் சிலர் உள்ளூரில் கட்ட பஞ்சாயத்து பேசுவதால் நடவடிக்கை தாமதமாகி வருவதாகவும் மீனவர்களின் வாழ்வாதாரத்தை பாதுகாக்க மீன்வளத்துறை தலையீடு செய்து தீர்ப்பாய உத்தரவின்படி குழாயை உடனடியாக அகற்ற நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தப்பட்டுள்ளது. புதுச்சேரி லாஸ்பேட்டை தொகுதியில் சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன் தொடர்ந்து அடிப்படை பிரச்சினைகள் ஒவ்வொன்றாக துறை சார்ந்த அதிகாரிகளிடம் கோரிக்கைகளை முன்வைத்து பல்வேறு பணிகளை முழுமையாக தொகுதி முழுவதும் நிறைவு செய்து வருகிறார். அதன் ஒரு பகுதியாக தொகுதிக்குட்பட்ட புதுப்பேட்டை கோலக்காரர் அரங்கசாமி நாயக்கர் அரசு நடுநிலைப் பள்ளியில் கல்வித்துறை சிறப்பு கட்டிட பிரிவு சார்பில் ஏழு லட்சம் மதிப்பீட்டில் கீழ்நிலை குடிநீர் நீர்த்தேக்க தொட்டி அமைப்பதற்கான பணிகளை சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன் பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் கல்வித்துறை சார்ந்த அதிகாரிகள், பள்ளி தலைமை ஆசிரியர் கலந்து கொண்டனர்.
Okay okay.
புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பூர்வீக பழங்குடியினர் இருளர் நல சங்கத்தின் தலைவர் செல்வராஜ், செயலாளர் அரங்கநாதன் ஆகியோர் சார்பில் முதலமைச்சரிடம் மனு அளிக்கப்பட்டது. அந்த மனுவில் ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறையில் தனி பழங்குடியினர் பிரிவு அமைக்க வேண்டும், சிறப்பு பணியாளர்கள் மற்றும் தனி நிதி ஒதுக்கீடு வழங்குதல் மூலமாக பழங்குடியினர் நலத்திட்டங்கள் சிறப்பாக செயல்படுவது உறுதி செய்ய வேண்டும், நிலமற்ற ஏழை பழங்குடி இருளர் மக்களுக்கு இலவச மனைப்பட்டா வழங்க வேண்டும், பழங்குடியினர் நிதி திட்டம் முழுமையாக அமல்படுத்த வேண்டும் என்று வலியுறுத்தப்பட்டு இருந்தது. இதுகுறித்து அவர்கள் கூறுகையில்,
எங்களுக்கு வந்து ஒவ்வொரு எட்டு சட்டமன்ற தொகுதியில் நாங்கள் வந்து பழங்குடிகள் இருக்கோம். அவங்கள ஒருங்கிணைச்சு அவங்களுக்கு இலவச பட்டா கொடுக்கணும் முக்கியமாக. ரெண்டாவது, அவங்களுக்கு complete certificate, each and every person should give permanent integrated certificate for S T people. ரெண்டாவது, மூணாவது, ஆதிதிராவிட மற்றும் பழங்குடியினர் ட்ரிபிள் சப்ளான் ஒன்று இருக்கு. அந்த சப்ளானை நீங்கள் இம்ப்ளிமெண்டேஷன் பண்ணுறதுக்கு குழுவாக நடவடிக்கை எடுக்கணும் அந்த பாண்டிச்சேரி கவர்மெண்ட். நாலாவது, சிறப்பு இந்த சிறப்பு முன்னேற்ற பணிகள், எஸ்டிக்காக முன்னேற்ற பணிகள் நிறைய இருக்குது. அந்த ப- பணிகளை வந்து சிறப்பு ஆள் எடுப்பு திட்டங்கள் நிரப்பணும். பத்தாவதுக்கு ஆதிதிராவிட மற்றும் பழங்குடி நலத்துறை மேம்பாட்டு கழகம் ஒன்று இருக்கு. அந்த கழகத்துல பழங்குடி மக்களுக்கு இதுவரை எட்டு வருஷமா எந்த ஒரு லோன் கொடுக்கறது கிடையாது, பேமெண்ட் கொடுக்கறது, எஜுகேஷன் கொடுக்கறது கிடையாது. இதை போய் கேட்டா go to approach S T people Adi Dravida
audio போடு.
Corporation, it simply say government guarantee has not been given the finance department. இது பெரிய ஒரு வன்கொடுமையா இருக்கு. அப்போ எங்களுடைய வாழ்க்கை தரம் எப்படி முன்னுக்கு வரும்? இதை.